எவனோ ஒருத்தன் பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இருக்கான், அவனுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா கை கோத்துக்கிறானுங்க அப்பப்ப. ஆனா ஈழத்தமிழனும் தமிழனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மாத்திட்டாங்க விஷயத்தையே, பிரச்சனையவே மாத்திட்டாங்க. இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், கச்சத்தீவு கச்சத்தீவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பதுக்கு மேல அபிஷியலா தமிழக மீனவர்கள் இலங்கை ராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள் இதுவரை. அது புலிகள் காலகட்டத்தில் தொடங்க அது எல்லாமே இலங்கை ராணுவம் பண்ண வேலை. அன்னைக்கு ஈழத்தமிழர்களுக்கு பாதுகாப்பா நின்றதே புலிகள் தான், புலிகள் தான். இத ஈழத்தமிழர்களுக்கு அவங்க அப்பா அம்மா எடுத்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சின்ன பசங்களுக்கு தான் ஒரு அளவும் புரியல, அரசியலே புரியல. இவன் இப்படி இப்படி இருந்தானா நாளை பின்ன அந்த அனுர தேசநாயக்கா பின்னாடி போயிட்டு நின்றுட்டு இருப்பானுங்க சிங்கள கொடியை புடிச்சுக்கிட்டு. ஏ அது சிங்கள கொடி, அவன் இன்னைக்கு உன்னை கொலை பண்ணலனால நாளைக்கு ஒருத்தன் வந்து திரும்ப கொலை பண்ணுவான். இதுதாங்க நடக்க போகுது. தமிழர்களுக்கான தனி தீ தனியான தீர்வு என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழிலே சோசியலிச குடியரசு அமையறதான் ஈழத்தமிழர்களுக்கான சரியான தீர்வு.